அனைவருக்கும் வணக்கம் மாரிமுத்து திருப்பூரில் இருந்து இந்த பதிவு உங்களுக்காக இப்போது மிருக சீரிசை நட்சத்திரத்தை பற்றி ஒரு ரகசியத்தை இன்னைக்கு உங்களுக்கு சொல்ல போகிறேன் இந்த மிருக சீரிசை நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறவங்களுக்கு எந்த நட்சத்திரம் வாழ்க்கையில் முன்னேற்றத்துக்கு கொண்டு போய் விடும் அப்படின்னு உங்களுக்கு தெரியுமா இந்த மிருக சீரிசை நட்சத்திரத்துக்கு எத்தனையோ நட்சத்திரக்காரர்கள் வந்து உதவி செய்திருக்கலாம் எத்தனையோ பேர் வந்து நிறையா அவங்களுக்கு முன்னேற்றி உடறக்காக பல வேலைகள் செய்திருக்கலாம் ஆனால் மிருகசேரிசை நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறவங்களுக்கு ஒரே ஒரு தான் ஆயுள் காலத்து வரைக்கும் உதவி செய்வாங்க இந்த மாதிரி ஒரு நட்சத்திரத்தை நீங்கள் வாழ்க்கையில் பார்த்துருக்கீங்களா அந்த ஒரே நட்சத்திரம் தான் அதை தெரிஞ்சுட்டால் நீங்கள் பெரியாள் அப்போ அப்படின்னா பாருங்கள் எவ்வளோ பெரிய விஷயன்னு பாருங்கள் உங்களுக்கு சாதகமான நட்சத்திரக்கார கையில் வச்சுக்கிட்டால் பாதகமா இருக்கிறதையெல்லாம் அதுவே சரியாக்கி விட்டுரும் அப்பே ஏற்பட்ட நட்சத்திரம் ஒரு நட்சத்திரம் இருக்கு உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன் இந்த சூச்சமத்தை இந்த பதிவில் உங்களுக்கு கொடுக்குற இந்த மிருக சீரிசு நட்சத்திரத்தில் பிறந்துக்கிறவங்க மக நட்சத்திரக்காரர்களோட நட்பு வச்சுக்கிட்டாங்கன்னா அவங்க வாழ்க்கை சுபட்சமா இருக்கும் அப்போ இந்த மக நட்சத்திரக்காரர் மட்டுமே மிருக சீரிசை நட்சத்திரக்காருக்கு ராமருக்கு ஆஞ்சநேயர் போல விசுவாசமா வாழ்ந்து கடைசி வரைக்கும் அந்த மிருகசேரிசை நட்சத்திரக்காரர்களுக்கு என்னென்ன உதவிகள் வேணும் என்னென்ன உதவிகளெல்லாம் அவங்க செய்து கொடுக்கணும் அவர்களுக்கு என்ன அப்படிங்கிற நோக்கம் எப்பவுமே இருக்கும் அப்ப இந்த நட்சத்திரம் துரோகம் செய்யாத நட்சத்திரம் என்னைக்கும் அந்த நட்சத்திரம் கடைசி வரைக்கும் யோசிக்கும் ஒருத்தருக்கு தப்பு பண்ணணும்னு நினைச்சா இந்த மிருகுசேரிசை நட்சத்திரக்காரர்களுக்கு மக நட்சத்திரக்கார் துரோகம் செய்யவே மாட்டாங்க முடிஞ்ச அளவுக்கு அவங்க உதவி தான் இருக்கும் அப்போ பட்டவங்களை நீங்கள் பகச்சிக்கிட்டீங்கன்னா அதுவே ஒரு நட்சத்திர சாபமாக மாறிடும் அவங்க தான் உங்களுக்கு வந்து தெய்வ அனுகூல நட்சத்திரமே வெற்றி நடை போடக்கூடிய நட்சத்திரம் உங்களுக்கு மக நட்சத்திரமே உங்களுக்கு தெரியுமா மக நட்சத்திரம் கட்டு மக நட்சத்திரம் யாரு கட்டுப்படுன்னா மிருகசீரிசு நட்சத்திரக்காரு தான் கட்டுப்படும் வேற எந்த நட்சத்திரக்காரர்களுக்கு கட்டுப்படாது ஏன் அப்படின்னா அந்த தான் தெய்வ அனுகூலம் இருக்குது முதல் தெய்வத்துக்கு தான் முக்கியத்துவம் அதனால அது கட்டுப்படும் அப்போ இதெல்லாம் வாழ்க்கையில நீங்க தெரிஞ்சக்கூடிய விஷயம் அல்லவா ராமருக்கு ஆஞ்சநேயர் போல அப்ப நீங்க நினைச்சு பாருங்க யாருடைய அனுகிரகம் இல்லைனாலும் தெய்வத்தோட அனுகிரகம் எப்போதுமே உங்களுக்கு இந்த நட்சத்திரக்காரங்களை கூட்டிகிட்டு போனீங்கன்னா ஒரு தெய்வம் கூட வருது தனியா போகல நீங்க அப்பேற்பட்ட மகா சக்தி இந்த நட்சத்திரத்துக்கு உண்டு சரி அப்போ இந்த மக நட்சத்திரம் வந்து ஒரு உதாரணமா சொல்கிறேன் ஆலமரம் வருமா அப்போ மிருகசேரிச நட்சத்திரக்காரு ஆழம் வேறு ஆழம் வேற கொண்டுட்டு போய் ஒரு தெய்வ ஆலயத்தை கொண்டு போய் நட்டை வச்சுட்டு வந்தாங்கன்னா இந்த தெய்வத்துடைய சக்தி பூரா கிடைக்குமா ஆலமரம் எப்பேற்பட்டது தாய்க்கு சும கொடுக்காத ஒரே மரம் ஆலமரமே ஏன் அப்படின்னா இந்த மரமெல்லாம் ஒரு நாளைக்கு அது வளர்ந்து அந்த விழுதுகளெல்லாம் போய் அந்த ம தரையில் பட்டு அந்த அதெல்லாம் முளைச்சிக்கும் அங்கங்க நின்றுக்கும் கடைசியில் பார்த்தீங்கன்னா தாய்க்கு சுமையில்லாமல் நாலா பக்கம் சுற்றி அந்த வேர்களெல்லாம் போய் ஸ்ட்ராங்காக நின்று தாய்க்கு சுமை கொடுக்காத ஒரே நட்சத்திரம் மக நட்சத்திரமே அதனால தான் மக நட்சத்திரக்காரர்களுக்கு மன வாழ்க்கை சரி இருக்காது எல்லா சுமையும் அதுவே தாங்கி கொண்டு தன்னுடைய எல்லா நாலு பக்கம் விழுதுகளாக உட்காந்து விருட்சமாக எல்லாத்துக்கும் நிழல் கொடுத்துட்டு அதோட வாழ்க்கை மட்டும் சுமை தாங்கியா இருக்குது அதனால தான் அப்பேற்பட்ட நட்சத்திரம் மிருக சிறிசை நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும்தான் தெய்வீகமான நட்சத்திரம் இந்த மிருக சிறிசை நட்சத்திரக்கார பற்றி உங்களுக்கு தெரியும் அவ்வளவு சீக்கிரமாக யார் கூட பேச மாட்டாங்க முதல்ல யார் கூட ஒட்டி பழக மாட்டாங்க அந்த மிருக சிறிசை நட்சத்திரக்காரர்களுக்கு ஒரு தனி பாதை அமைச்சுக்குவாங்க நான் இத்தனை மணிக்கு தான் சாப்பிடுவேன் நான் இத்தனை மணி தான் என்னை வந்து யாரும் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது அவர் முதல்ல அவரை பத்தி முதல் நோஸ்கர் பேசி நோஸ்கர் பண்ணாலே அவருக்கு பிடிக்காது இந்த மிருக சிறிசு நட்சத்திரக்காரர்களுக்கு அப்படி ஒரு பிறப்பு அப்போ இந்த ஜாதகத்தில் அப்போ அந்த மாதிரி ஒரு குணமுள்ள மனிதர்களுக்கு அவங்களும் வாழ்க்கையில சிரிக்கணும் அல்லவா எல்லாமே அவங்க யாரையுமே கேட்டு செய்ய மாட்டாங்க அவங்களுக்கு என்ன தோணுதோ அதை செய்வாங்க அது நல்லது எது கெட்டதுன்னு செஞ்சு பார்த்துட்டு அப்புறம் தான் யோசிப்பாங்க முதல்ல யோசிக்காம செய்யக்கூடிய ஒரே நட்சத்திரம் மிருக சிரிசம் அப்பேற்பட்ட மிருக சிரிசத்துக்கு மக தான் அதுக்கு உதவி செய்யுது அப்போ மக நட்சத்திரக்கார கையில் வச்சுக்கிட்டாலோ தொழிலில் வச்சுக்கிட்டாலோ பாட்னராக வச்சுக்கிட்டாலோ உங்களுடைய வாழ்க்கையில ஒரு எதிர்காலத்தை ஒன்றி போகும்போது கூட கூட்டிகிட்டு போனாலோ எல்லா இடத்துலையும் வெற்றி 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 இதுக்கு பேரே வெற்றி நட்சத்திரம் அப்படின்னா பாருங்கள் அப்போ உங்கள் வாழ்க்கையில் இதெல்லாமே உங்களுக்கு இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கணும் அந்த காலத்தில் ராஜாக்கள் மன்னர்களெல்லாம் அரண்மனையில் ஜோதிடரை வச்சுருப்பாங்க அப்போ அவங்க சொல்லுவாங்க உங்களுக்கு எந்தெந்த நட்சத்திரமெல்லாம் எனக்கு சாதகமாக இருக்குமோ அந்த நட்சத்திரத்தை எல்லாம் கண்ணோட்டத்தில் முன்னாடி வச்சுருப்பாங்க முன்னோட்டத்துலேயும் கண்ணோட்டத்துலேயும் வச்சுருப்பாங்க அதெல்லாம் இயங்க இயங்கத்தை ராஜா வந்து பெரிய லெவலில் வளர்ந்தார் அந்த காலத்தில் இருபத்தி ஏழு நட்சத்திரத்தில் அந்த ஜாதகத்துக்கு பொகு பொருந்தக்கூடிய ஒரு நட்சத்திரங்களை மட்டும்தான் அவங்க சாப்பாடு செய்து போடுறது அவங்களுக்கு தங்கறதுக்கு உண்டான மருந்து மாத்திரையை எடுத்து கொடுக்கறது அவங்களுக்கு எல்லா பணிவடைகள் செய்கிறது அவங்க காலையில் எழுந்திரிச்சா இவங்க முகத்தில் தான் முழிக்கணும்னு நினைக்கிறது எல்லாமே சூட்சமமான பிளானிங் தான் இந்த நட்சத்திரக்கார கூட வச்சிருந்தாலே அவங்க வாழ்க்கை வந்து இயற்கையை மீறி பிரபஞ்சமே சக்தி ஊட்டமா அவ்வளோ பெரிய பவர் இருக்கு அதனாலதான் அந்த நட்சத்திரத்துக்கு இப்படியெல்லாம் ஒரு வசீகரமான ஒரு நட்சத்திரம் எங்க போனீங்கன்னாலும் அவங்களுக்கு காரியம் சிம்மாசனத்தில் உட்காந்துருப்பாங்க அப்போ இதெல்லாம் உங்க வாழ்க்கையில் நீங்கள் கட்டாயமா தெரிஞ்சுக்கணுமல்லவா அப்போ இந்த மக நட்சத்திரத்தில் இந்த ஜாதக மக நட்சத்திரக்கார வந்து கட்டுப்படுத்தக்கூடிய நட்சத்திரம் அது மிருகசேரிசம்னு சொன்னால் அப்போ சண்டை வழக்கு நோய் கடன் எதிரி யார் இருந்தாலும் சரி இந்த நட்சத்திரம் வந்து மக நட்சத்திரக்கார் வந்து மிருகசீரிசை நட்சத்திரக்காரர்கிட்ட பக்கத்தில் நின்னாங்கன்னா வரக்கூடிய சண்டை வராது கடன் ஆகக்கூடியது கடன் ஆகாது தொழில் ஒன்று உருவாக்கலான்னு திட்டம் போடுவீங்க ஆனா திட்டம் போடுறதுக்கு முன்னாடி இவரே முடிச்சு கொடுத்துருவாரு இப்படி எல்லா வேலைகளையுமே இந்த மிருகசீரிசை நட்சத்திரக்காரர்களுக்கு மக நட்சத்திரம் ரொம்ப உறுதுணையாக இருந்து அதை வழி நடத்தி வாழ்க்கையில ரொம்ப ரொம்ப சிறப்பாக அந்த ஜாதகம் அமைச்சு கொடுக்கும் அப்போ இதுலேருந்து உங்களுக்கு என்ன தெரியுது இந்த மிருக சிறுசு நட்சத்திரக்காரர் மக நட்சத்திரக்கார பக்க வச்சிருந்தால் ஒரு யானை கொண்டு வந்து வலது கையில் வச்சிருந்தது போல பொருள் இப்போ எவ்வளோ பெரிய சக்தின்னு பாருங்க இதெல்லாம் உங்கள் வாழ்க்கையில் தேட கிடைக்காத செல்வமே தேடினாலும் கிடைக்காது இந்த பதிவில் நீங்கள் நிறைய பேர்த்துக்கு மிருகசிறுசத்தில் யாராவது உங்கள் நட்புகள் யாராவது இருந்தால் இந்த பதிவு உங்களுக்கு அனுப்புங்க இந்த நட்சத்திரக்கார தேடி பிடிங்க அவங்கள பகச்சிக்காதீங்க அவங்களுக்கு ஒரு சாப்பாடு வாங்கி கொடுங்க அவங்களுக்கு ஒரு அன்னதானம் பண்ணுங்கள் அவங்களுக்கு ஒரு சட்டை வாங்கி கொடுங்க அவங்களுக்குன்னு ஒரு பைசா கொடுங்க இது எல்லாம் நீங்கள் கொடுக்க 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 உங்களுக்கு அது பிரதிபலன் இதெல்லாம் செஞ்சு பாருங்கள் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய முன்னேற்றம் கட்டாயம் உண்டு அப்போது இந்த மிருக சிறுச நட்சத்திரம் கருங்காலி அப்போ கருங்காலி இவங்களுடைய மரமாக வர்றதுனால ஆலமரத்தை கொண்டு போய் ஒரு ஆலயத்தில் அவங்க பிரதிஷ்டை பண்ணியாச்சுன்னு சொன்னால் அவங்களுக்கு விருச்ச தோஷ நிவர்த்தியாகுதா விருச்ச தோஷம் அதாவது வந்து தலைவிருச்ச மரங்கள் எத்தனையோ இருக்குது இதில் ஆழமரம் அதிகமாக விருச்ச மரம் அதனால் இதை கொண்டு போய் ஒரு தெய்வ ஆலயத்தில் ஒரு நாற்று நட்ட வச்சு அதுக்கு உயிர் கொடுத்துட்டு வாங்க உங்கள் வாழ்க்கை ஜீவனோடு இந்த பூமியில் எந்த தோஷங்களும் இல்லாமல் நீங்கள் நிம்மதியாக வாழ்வீங்க அதுக்கு எல்லாமே உங்களுக்கு ஆதாரமாக இந்த நட்சத்திரக்காரர்களோட நீங்கள் ஒரு மாதம் பழகி பாருங்க எனக்கு என்னன்னே தெரியல என் மனசில் இருக்கிற பாரமெல்லாம் குறைஞ்சிருச்சு எனக்கு அவங்க பேசுனா தான் நல்லா இருக்குது எனக்கு அவங்க பார்த்துட்டு போனால் எல்லா காரியும் நடக்குது எனக்கு அவங்க பக்கத்தில் இருந்தால் எனக்கு எந்த ஒரு மனசு எதுவுமே எனக்கு தோன்றுறதில்ல இப்படியெல்லாம் சொல்கிறது காரணம் உங்களுடைய நட்பு நட்சத்திரம் பக்கத்தில் இருந்து தெய்வ நட்சத்திரமாக இருக்கிறதுனால உங்களுக்கு வந்த ஒரு அதிர்ஷ்டம் அது அதனால் அதிர்ஷ்ட லட்சுமியை தவற விடாதீங்க உங்களுக்கு மிருகசேச நட்சத்திரக்காரர்களுக்கு இது பொக்கிச நட்சத்திரம் அவங்கள பொக்கிசமாக வச்சுக்கோங்க நீங்கள் வாழ்க்கையில் பொக்கிசமாக ஆயிருவீங்க என்று சொல்லி உங்களுக்கு இந்த பதிவில் உங்களுக்கு அற்புதமான ஒரு விஷயத்த கொடுத்துருக்கேன் ஆன்லைன்லேயே நம்ம ஜாதகம் பார்க்குறோம் கீழே போயிட்டு இருக்கிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணிங்கன்னா முன்பதிவு செய்துக்கலாம் அதுக்கப்புறம் நீங்கள் ஜாதகத்தை அனுப்பிச்சி வச்சிங்கன்னா இதெல்லாம் கண்டுபிடிச்சி உங்களுக்கு என்னென்ன நட்சத்திரங்கள் எல்லாம் பொருந்தும் நீங்கள் எப்படி வாழணும் உங்கள் ஜாதகத்தினுடைய பூர்வ ஜென்மத்தினுடைய கர்மம் என்ன நீங்கள் எதற்காக இந்த உலகத்தில் பிறந்தீங்க எதை அடைய போகிறீங்க எதை இழக்க போகிறீங்க இனிமேல் அதை தக்க வச்சுக்கிறதுக்கு என்ன வழி இந்த ஜாதகத்தை ஒன்றி வாழ்ந்து இந்த காலத்தை நம்ம எப்போ இந்த பூமியில் முடிக்க போகிறோம் அது வரைக்கும் ஆன்லைன்லேயும் உங்களுக்கு ஜாதகம் பார்த்து சொல்கிறோம் இந்த பதிவெல்லாம் கேட்டு அடுத்த பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன் என்று சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன் அன்பான சுபமாரிமுத்து நன்றி வணக்கம்